அனைவருக்கும் வணக்கம். Casho P O S software solutions E R P version four point five. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேசோ POS என்னென்னலாம் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம் பற்றின ஒரு ரீகேப் வீடியோ இது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கேசோ பிஓஎஸோட User Manual, நான் லெஃப்ட் சைடு வச்சிருக்கிற இந்த யூசர் மேனுவலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் install Casho P O S software into into the P C அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டாபிக். ஸோ அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த மேனுவல்லையே இருக்குது. ஸோ அந்த இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதோட user name, password, so அதுக்கப்புறம் Learning Videos. இந்த Learning Videos வந்து யூடியூப்பில் இருக்குது. அந்த யூடியூப்போட லிங்க்கை வந்து இதில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கொடுத்துருக்குது. ஸோ ஒரு ஒரு வீடியோவோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு four four minutes four forty four seconds அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ஒரு வீடியோவோட டியூரேஷனும் ரொம்ப சின்ன சின்ன வீடியோஸ் தான். மொத்தமாக இது வரைக்கும் ஒரு முப்பது வீடியோஸ் இருக்குது. இந்த முப்பது வீடியோஸோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி மினிட்ஸ் தான் வருது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடியோஸ் எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணிவிடுங்க. கோத்ரூ பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு three and half hours learning தான் தேவை, பேசிக் லேர்னிங்ஸ் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ரீட்டைலராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ப்ராடக்ட் வந்து புரிஞ்சிடும். ஸோ அதுக்காக ஒரு முப்பது வீடியோஸ் வந்து இங்கே லிஸ்ட் பண்ணி இருக்கேன். இருபத்தொன்பது வீடியோ இருக்குது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது தான் தேர்ட்டியத் வீடியோ. ஓகேங்களா? ஸோ அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா download free billing software visit to அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்போட சேனல் லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறோம். அதில் எங்களோட வெப்சைட் வந்து கேசோ POS டாட் இன் அப்படிங்கிற எங்களோட வெப்சைட்ஸு. அதில் சாஃப்ட்வேர் டவுன்லோட் லிங்க் வந்து ஷார்ட் லிங்காக கொடுத்துருக்கோம். H T T P S slash T colon L Y slash Q A P U S. So இது வந்து ஷார்ட் லிங்க்கு. இது வந்து கூகுள் டிரைவுக்கு ரீடைரக்ட் ஆகும். அல்லது நீங்கள் இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் டைரெக்டாக சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்கள் மொபைலில் இந்த கியூஆர் கோட் இருக்கு இல்லைங்களா, அந்த மொபைலில் வந்து நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணுங்கள். இந்த இதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நம்மளோட சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சு. சவுண்ட் டவுன்லோட் ஆகும்போது வைரஸ் ஸ்டாப் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பைபாஸ் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வைரஸ் ஏன் ஸ்டாப் பண்ணுது? ரெண்டு ரீசனுக்காக ஸ்டாப் பண்ணுது. ஒன்று வந்து ஃபைல் காப்பியிங் ப்ராசஸ், அதாவது பேக்கப் வந்து பென்ட்ரைவுக்கும் அதர் ஹார்ட் டிஸ்க்கும் பேக்கப் ஆகுது. இந்த சாஃப்ட்வேரில் அந்த ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம்.
யூசருக்கு வந்து பேக்கப் வந்து எந்த விதத்துலையும் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுனாலையும் அதை வந்து நீங்கள் வந்து க்ளவுடுக்கு மூவ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து மேப்பிங் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இம்போர்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், இம்போர்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் தென் வந்து காம்போர்ட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். காம்போர்ட் எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த வேர்ஷன் வந்து இஆர்பி வேர்ஷன் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு Boutique, Silks, ஹார்ட்வேர் ஷாப்ஸு, அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, இப்படி பர பலதரப்பட்ட ரீட்டைல், not only ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், எல்லா ரீட்டைலுக்கும் பயன்படுத்த முடியுது. ஸோ அப்போ இந்த மாதிரி ரீட்டைல் சாஃப்ட்வேரில், ரீட்டைல் ஷாப்ஸில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு யூஸ் பண்ண பண்ணுற போது வேயிங் டீட்டெயில் வந்து அவங்க வந்து கம்ப்யூட்டருக்கு கெட் பண்ணுறாங்க. ஒரு கிராசரி ஸ்டோரில் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ப பண்ணுற போது அந்த அதுக்கான காம்போர்ட் வந்து இன்க்ளூட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதனாலேயும் வந்து மேபி சில வைரஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பைபாஸ் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணதுக்கு பிற்பாடு அதோட user name பாஸ்வேர்டு வந்து இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அதே மாதிரி இது இதோட யூசர் மேனுவல்லையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குது. இந்த யூசர் மேனுவலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா user name பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். கேசோ பிஓஎஸோட காண்டாக்ட் டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் இமெயில் பண்ணுங்கள் அல்லது வந்து கால் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் லிங்க் வந்து ஷார்ட் லிங்க் வந்து இது. இந்த ஷார்ட் லிங்க் கிளிக் பண்ணிங்கனாலும் இந்த யூஆர்எலோட அந்த யூஆர்எல் வந்து கூகுள் டிரைவுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணும். ஸோ அதே மாதிரி கேசோ பிஓஎஸோட என்டையர் சாஃப்ட்வேரோட பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ஒய் இசட் கம்பெனின்னு இருக்கும். இந்த எக்ஸ்ஒய் இசட்டுங்கிறது இந்த மூணு கேரக்டர் வந்து பாஸ்வேர்டு. அதே மாதிரி கம்பெனி பாஸ்வேர்டு நீங்கள் வந்து மோர் தென் ஒன் கம்பெனி பா கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். பை டிஃபால்ட் கம்பெனியோட பாஸ்வேர்டு தௌசண்ட் ஒன்னோட எக்ஸ்ஒய் இசட் இசட் ஸ்டோரோட பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ். எப்பவுமே வந்து இந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து பாஸ்வேர்டாக வச்சுருக்கிறோம். ஆல்ரெடி போன வீடியோவிலையும் இதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி learning video YouTube dot com slash at Kesho P O S இதில் போனீங்கன்னா லேர்னிங் வீடியோஸை நீங்கள் பார்த்துக்க முடியும். நம்மளோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா கேசோ பிஓஎஸ் டாட் இன். ஸோ இங்கே போய் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டைரெக்டாகவும் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி லிங்க்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள். யூடியூப்பு, கூகுள் டிரைவ் எல்லாமே அவைலபிள். இந்த இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் டைரெக்டாக அங்கே போயும் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க.
கேசோ பிஓஎஸோட இன்ஸ்டாலர் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா D colon slash P O S I N S இந்த டைரக்டரியாக சூஸ் பண்ணி இதுக்குள்ளே மட்டும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதோட நேம் மாற்ற வேண்டாம். So already previous install installation video how to install the Casho P O S அப்படிங்கிற அந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த ப்ரொசீஜர் படி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிடலாம். இதுவரைக்கும் நம்ம ரிலீஸ் பண்ண வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது. இந்த இருபத்தி ஒன்பதோட duration three thirty hours. So first நீங்கள் வீடியோவை ரிவ்யூ பண்ணிவிடுங்க நல்லா. ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னென்ன வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் install Casho P O S and master and details creation, third purchase and sales creation, credit purchase, credit sales, product overview, product ஓவர்வியூவில் ரெண்டு பார்ட்டு, அப்புறம் தென் கேசோ POS இன்ஸ்டாலர் வந்து ரெண்டாவது பார்ட்டும் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் பார்ட் பாருங்கள், அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பாருங்க பாருங்கள். அதே மாதிரி உங்களோட மொபைல் ஷாப்பு அல்லது எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் அல்லது ஹோம் அப்ளையன்ஸ் வித் வாரண்டியோடு விற்கிறீங்கன்னா how to create warranty bill அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்கிறோம். சேல்ஸ் ரிட்டன் கிரெடிட் நோட்டு, அதே மாதிரி பில்லிங் லேஅவுட்ஸ் என்னென்ன லேஅவுட்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கோம். ஒரு ஒரு பில்லாக பிரிண்ட் அவுட் எடுத்தும் காமிச்சிருக்கிறோம். ஒரு ஃபைவ் லேஅவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபைவ் லேஅவுட்ஸும் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். டேட்டா பேக்கப் செட்டப், நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக டேட்டாவை வந்து எப்படி பேக்கப் எடுக்கிறது இன்னொரு ஹார்ட் டிரைவுக்கு உங்களோட இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் டே டு டே எப்படி வந்து பேக்கப் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி சி ஒன் வந்து install Casho P O S English version அப்படி அது ஒன்று போட்டிருக்கிறோம். ஆங்கிலத்திலையும் சொல்லி எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். ஆர்டர் கிரியேஷன், அந்த ஆர்டரை வந்து எப்படி பர்ச்சேஸ்லேயோ அல்லது சேல்ஸ்லேயோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ டிஸ்கவுண்ட் சேல் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி எஸ்டிமேஷன் எப்படி கிரியேட் பண்ண போகிறோம், ஸோ அதே அதுக்கப்புறம் இவே பில், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டிஆர் ஒன், ரொம்ப முக்கியமாக ஜிஎஸ்டிஆர் ஒன் தான் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. இந்த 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 ப்ராடக்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிஎஸ்டியை மைண்டில் வச்சு எழுதப்பட்டன ஒரு ப்ராடக்ட். ஸோ வந்து நீங்கள் ஜிஎஸ்டிக்கு ஆப்டாக இருக்கும். ஸோ ஜிஎஸ்டிஆர் ஒன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, how to upgrade the Casho P O S software, how to up upgrade which mean நாங்கள் வந்து எவ்ரி டைம் வந்து கேசோ POS வந்து எவ்ரி சண்டே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி முதல் வீடியோவிலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த ரிலீஸை வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக உள்ளே கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கேசோ பிஓஎஸோட இஎக்ஸியை மட்டும் அப்டேட் பண்ணால் போதும், மற்ற இன்ஸ்டாலர்லாம் பண்ண தேவையில்லை. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா டேட்டா லாஸ் ஆகிடும். ஸோ இஎக்ஸியை மட்டும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் காப்பி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி debtors or creditors party creation. So அந்த பார்ட்டி எப்படி வந்து டெட்டார்ஸும் கிரெடிட்டார்ஸும் பார்ட்டி எப்படி கிரியேட் பண்ணுறது, அல்லது ஒரு எம்ப்ளாயி நம்மளோட ஷாப்போட எம்ப்ளாயி எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த டுவெண்ட்டியத் சி எயிட்டீன் அப்படிங்கிற இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேரியஸ் ரிப்போர்ட் பிரிண்ட், எத்தனை ரிப்போர்ட் இருக்குது, அதை எப்படி பிரிண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இதில் காமிச்சிருக்கோம். Support and contact details and queries, உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொரிஸ் வேணும் அப்படி இல்லை வந்து எங்கள் ப்ராடக்ட் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதை பற்றின ஒரு வீடியோ அதில் போட்டிருப்போம். Data entry complete sorry day entry complete, இந்த டே என்ட்ரி கம்ப்ளீட் எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். How to install CashoPOS version four point five, அதுவும் இது வந்து ஏற்கனவே ஒரு ஒரு நாலு வீடியோ இதில் இது ரிலேட்டடாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு வீடியோவும் சேம் லைக் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. நீங்கள் எந்த வருஷம் எந்த எதை வேணாலும் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்போம், எப்படி என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு. Some tips about CashoPOS four point five installer, இன்ஸ்டாலரை பற்றின இன்ஸ்டால் பண்ணும்போது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ப்ரீவியஸாக சொன்னதே தான் அதுலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Company creation and selection, how to create the company and how to select the company, நீங்கள் வந்து பா இந்த வீடியோவை பார்க்கும்போது புரிஞ்சிடும். Barcode sca scanner prefix setup, பார்கோடோட scanner prefix வந்து எப்படி செட் பண்ணுறது, எதுக்காக அந்த ப்ரிஃபிக்ஸ் செட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல். அதே மாதிரி CashoPOS basic setup, basic setup வந்து கான்ஃபிகில் வந்து என்னென்ன செட்டப் எல்லாம் பண்ணிக்க முடியும், அதை எப்படி நம்ம நம்மளோட யூசேஜுக்கு தகுந்த மாதிரி செட்டப் பண்ணுற அந்த மெத்தட்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் சி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி சாரி டுவெண்ட்டி ஃபோரில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ எயிட் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. Item price fixing and wholesale, item price and fixing wholesale, ஹோல்சேலாக நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஹோல்சேலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். எல்லா எல்லாத்துக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கானது தான் வீடியோஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து என்டையர் கோத்ரூ பண்ணுங்கள். கோத்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் உபயோகப்படுத்த ஆரம்பிங்க. ஏதாவது கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கேசோ பிஓஎஸோட எங்களோட இந்த இந்த காண்டாக்ட் இமெயில். ஸோ இதில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ச கண்டிப்பாக சப்போர்ட் அவைலபிளாக ரெடியாக இருக்குது. அதே மாதிரி டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லோட் லிங்க்கையே காப்பி பண்ணி டைரெக்டாக ப்ரௌசரில் போட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த இது வந்து கூகுள் டிரைவோட down direct download link. So சாஃப்ட்வேரோட password. So come entire சாஃப்ட்வேருக்கான password வந்து எக்ஸ்ஒய் இசட் கம்பெனின்னு போட்டிருக்கிறோம். அதுக்கான பாஸ்வேர்டு இது. ஸோ ஈச் கம்பெனிக்கான பாஸ்வேர்டு ஃபஸ்ட்டு டிஃபால்ட்டாக ஒரு கம்பெனி தான் இருக்கும். ஸோ அதனால one nought one X Y Z ஸ்டோரோட password வந்து எக்ஸ் ஸ்மால். ஸோ இந்த மாதிரி உங்களோட லாகினை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.